hi friends, இந்த வீடியோவில் இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ஸை வச்சு நம்ம தலையில் இருக்க டேண்ட்ரஃபை எப்படி கிளியர் பண்ணுறதுன்றதை பற்றி பார்த்துடலாம் வாங்க. பாருங்கள், இந்த தலையில் எந்த அளவுக்கு டேண்ட்ரஃப் இருக்குன்ட்டு உங்களுக்கே தெரியும் பார்க்கும்போது. இதை கையை வச்சு தேய்க்கும் போது இது லேயர் லேயராக அப்படியே பிரிஞ்சு வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ ரொம்பவே டேண்ட்ரஃப் அதிகமாக இருக்குது. வாங்க டிப் என்னன்றதை பற்றி பார்த்துடலாம். நம்ம ஹேரோட லென்த்தை பொறுத்து நம்ம லெமன் எடுத்துக்கணும். இப்போ நான் இந்த ஹேருக்கு ரெண்டு லெமன் எடுத்திருக்கேன். ஒரு பவுலில் இப்போ லெமனை வந்து ஸ்குவீஸ் பண்ணி அதோட ஜூஸை மட்டும் நான் எடுத்துக்கிறேன். இப்போ எல்லா லெமனையும் பிழிஞ்சு எடுத்துட்டேன். அதோட ஜூஸில் இப்போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுடுறேன். எதுக்காகனா லெமன் ஜூஸில் சிட்ரிக் ஆசிட் இருக்கனால நம்ம தலையில் தேய்க்கும் போது நமக்கு லைட்டாக எரிச்சல் இருக்கும். ஸோ அந்த எரிச்சல் இல்லாமல் இருக்கிறதுக்காக நம்ம இப்போ இதில் தேங்காய் எண்ணெய் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ண பிறகு இப்போது நம்ம ஒரு காட்டன் பாலோ அப்படி இல்லைன்னா இந்த லெமனோட பீலை வச்சு நான் இப்போது லைட்டாக டிப் பண்ணி எடுத்து இப்போ நான் தலையில் நல்லா தேய்ச்சிடுறேன். நாம் இந்த லெமன் ஜூஸ் கலந்த ஆயிலை தலையில் ஃபுல்லாக ஸ்கேல்ப்பு ஃபுல்லாக படுற மாதிரி நம்ம அப்ளை பண்ணிடணும். ஒவ்வொரு லேயராக இது போல் பார்ட்டிஷன் எடுத்து எடுத்து நாம் ஃபுல்லாக அப்ளை பண்ணிடணும். அப்ளை பண்ண பிறகு நம்மளோட ஃபிங்கரை வச்சு ஃபுல்லாக ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி லைட்டாக தேய்ச்சி விட்டுடணும். தேய்ச்ச பிறகு ஃபுல்லாக நம்ம மசாஜ் கொடுத்துக்கணும். நல்லா நம்ம ஃபிங்கர்ஸை வச்சு மசாஜ் கொடுக்கும்போது ஈவனாக ஃபுல்லாகவே நமக்கு ஸ்ப்ரெட் ஆகிடும். ஸோ நம்ம தலையில் இருக்க டேண்ட்ரஃப் வந்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷனால் தான் வருது. ஸோ அந்த ஃபங்கஸ் ஃபுல்லாக இந்த லெமன் ஜூஸ் படும்போது ஃபங்கஸோட ரியாக்ட் ஆகி நம்ம தலை வந்து நல்லா க்ளீனாகிடும். அவ்வளோதான். இப்போ ஈவனாக ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. நல்லா மசாஜ் கொடுத்த பிறகு நம்ம தலையை அப்படியே ரெஸ்ட்டில் ஒரு டூ ஹவர்ஸ்க்கு அப்படியே விட்டுடணும். உங்களால் மசாஜ் பண்ண முடியலன்னா இது போல் ஒரு சீப்பை வச்சு நல்லா அழுத்தி ஸ்கேல்பில் நம்ம வாரும்போது அது நல்லா ஒன்றும் ஜூஸ் நல்லாவே ஸ்ப்ரெட் ஆகிடும். இப்படியே நீங்கள் ட்ரை பண்ணலாம். டூ ஹவர்ஸ் கழித்து இப்போ நான் வாஷ் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ ஹேர் வாஷ் பண்ணியாச்சு. எந்த அளவுக்கு கிளியராக இருக்குன்னு பாருங்கள். Maximum eighty to ninety percent வந்து கம்ப்ளீட்டாக கிளியர் ஆகிருக்கும். பட் நம்மளோட ஃபங்கஸ் இன்ஃபெக்ஷன் சிவியாரிட்டி பொறுத்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறதான்றதை நம்ம தான் பார்த்துக்கணும். இப்போ இந்த சிங்கிள் வாஷ்லேயே பாருங்கள் எவ்வளோ கிளியராக இருக்குன்றத. இது ஃபங்கஸோட இன்ஃபெக்ஷன் சிவியராக இருந்ததுன்னா திரும்ப திரும்ப நமக்கு ரிட்டர்ன் வரும். இதை நம்ம கண்டினியூஸாக ஒரு டூ மந்த்ஸ் கிட்டே நம்ம ஃபாலோ பண்ணும்போது நம்ம தலையில் டேண்ட்ரஃப் இல்லாமல் கம்ப்ளீட்டாக க்ளீன் ஆகிடும். அதே டைமில் நம்ம இன்டேக்கும் நல்லா ஹெல்த்தியாக எடுத்துக்கணும். மேக்ஸிமம் டேண்ட்ரஃப் போயாச்சு. போனாலும் திரும்ப இது வந்து அதுக்கேற்ற சுச்சுவேஷன் வரும்போது திரும்ப அது நமக்கு ரீட்டைன் ஆகும். ஸோ அந்த டைமில் இதை நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணும்போது கம்ப்ளீட்டாக இது கிளியர் ஆகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.